வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த ஏடோட நம்பருங்க 983ங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்துக்குங்க இதுதான் ரோடுங்க. மொத்தம் வந்துங்க 30 அடி தடங்க. இது 30 சென்ட்டாங்க, 16 சென்ட்டாங்க, ரெண்டு பிட்டாக பிரிஞ்சிருக்குதுங்க. இந்த 30 சென்ட் இதுதானுங்க. மொத்தம் வந்துங்க 8 தென்னை மரத்தோடைங்க, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோடையே இருக்குதுங்க. இது தாராளமாக வந்துங்க தோட்டமாகவும் யூஸ் பண்ணலாம், கம்பெனி ஆட்டுக்கும் யூஸ் பண்ணலாங்க. தெற்கு மேற்கு கார்னராக அமைஞ்சிருக்குதுங்க இந்த 30 சென்ட்டு. அதே மாதிரி அந்த 16 சென்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த முள் தெரியுது பாருங்கள், இந்த இடத்துல தான் இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு கார்னராக வந்துடுங்க. ரெண்டாக பிரித்து கொடுக்க மாட்டாங்க, வாங்கின ஒட்டுக்காத்தான் வாங்கணுங்க. 30 சென்ட்டு ப்ளஸ் ஒரு 16 சென்ட், இந்த ரெண்டையும் ஒட்டுக்காத்தான் வாங்கணும். ரெண்டு நண்பர்கள் வாங்கினா கூட ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க, இல்லைன்னா 3 பிட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. மொத்தம் வந்துங்க 30 சென்ட்டு ப்ளஸ் ஒரு 16 சென்ட்டுங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க, ஒரு கிணறோடையே இருக்குதுங்க. இது நல்லா பக்காவாக இருக்குதுங்க. இது இன்னும் அந்த லாஸ்ட்டில் கம்பி வேலி தெரியுது வரைக்குமே அது வரைக்குமே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் தெற்குங்க, செவந்தாம்பாளையங்க. செவந்தாம்பாளையம் ஊர்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.